Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கிராஃபைட் இந்தியா லிமிடெட் சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்காங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் இப்போ பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் எழுநூற்றி பன்னெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் ஐநூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி நல்ல மாடரேட்டாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு லோவாக இருக்குது. கடன் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா வித்தின் the theoretical லிமிட்டில் ஆல்மோஸ்ட் கடன் இல்லாத நிலையில தான் இருக்கிறாங்க. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்களுடைய இது இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ரெவென்யூ, நெட் ப்ராஃபிட் இது எல்லாமே அன்பிரடிக்டபிளாவோ இல்லாட்டி பயங்கர ஃப்ளக்சுவேட்டடாவோ தான் இருக்குது. திடீர்னு ஒரு குவார்ட்டரில் வந்து மைனஸில் போயிட்டு இருப்பான், அடுத்த குவார்ட்டரில் எங்கேயோ தூக்கிட்டு இருப்பான். அதனால ரிசல்ட் வரும்போது ரிசல்ட் வரும்போது மாத்திரம்தான் இதை கன்சிடர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் எண்ணூற்றி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பதினொன்று புள்ளி எட்டு பர்சன்ட் டோட் ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே இது கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரே இதில் ரெண்டு குவார்டரா படுத்தே கிடந்தான் பாருங்க, திடீர்னு இரநூத்தி இருபது கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதம் பார்த்தோம்னாக்க எண்ணூற்றி நாலு கோடி ரூபா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரில் நெட் ப்ராஃபிட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் வந்து பார்த்தோம்னா மைனஸ் முப்பது கோடி வந்து மைனஸ் முப்பது கோடியில் இருந்துட்டு திடீர்னு செப்டம்பர் மாதம் எண்ணூற்றி நாலு அப்படின்னு உயர்ந்திருக்கிறான். இப்போ இவன் வந்து இந்த மாதிரி ஒரு அன்பிரடிக்டபிளாகவும் ஃப்ளக்சுவேட்டடாகவும் இருக்குது. அதனால இதை வந்து கன்சிடர் பண்ணும்போது இது கொஞ்சம் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் கன்சிடர் பண்ணணுங்கிறது நம்மளுடைய புரிதல். இபிஎஸ் வந்து பன்னெண்டு புள்ளி ஒன்றுங்கிற லெவலில் இருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் வந்து பாயிண்ட் செவன்டி நைன் பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சாரி, எம்எஃப் வந்து பாயிண்ட் செவன்டி நைன் பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஎஸ் பாயிண்ட் செவன்டீன் பர்சன்ட் பதினேழு பர்சன்ட் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐநூற்றி முப் எழுநூற்றி பதினேழுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஒரு ரேஞ்சாகும். ஐநூற்றி முப்பத்தி ஏழை உடைச்சாக்க இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முந்நூறு ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு இடையில இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ஸை நம்ம கால்குலேட் பண்ணிக்குவோம். ஸோ அந்த தகவலை நம்ம வந்து சார்ட்டில் நம்ம போட்டோம். இவன் ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஏற்கனவே வந்து அந்த ஹைட்டு போயிட்டு தான் கீழே இறங்கி இருக்கிறான். கீழே வந்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சை உடச்சிட்டு நானூற்றி எண்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அப்படி சப்போர்ட் எடுத்தவன் திருப்பி மேலே ஏறி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்துட்டு திருப்பி வந்து இவன் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இது புல் பேக்கா இல்லாட்டி இதுக்கப்புறம் டவுன் சைடு வந்து டவுன் ட்ரெண்டை லீட் பண்ண போறானான்னு தெரியல. எனிவே நானூற்றி எண்பத்தி ஏழு அவன் உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது டு முந்நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற இடம் சப்போர்ட்டிவாக சப்போர்ட் சப்போர்ட் லெவலாக இருக்குது. இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் வந்து நானூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இப்போ அவன் வந்து கீழே டவுன் நானூற்றி எண்பத்தி ஏழு கீழே உடைச்சான்னா மிட் பாயிண்ட் நானூற்றி இருபத்தி எட்டில் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது டு முந்நூற்றி பதினஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும். எங்கே சப்போர்ட் எடுத்தாலும் அந்த சப்போர்ட்லேருந்து ஃபஸ்ட்டு லெவல் செகண்ட் லெவல் நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். அதனால நம்ம வரிசையாக வந்து மேலே ஏறுச்சு அப்படின்னு சொன்னாக்க என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குங்கிறத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். அவன் எங்கே வேணாலும் சப்போர்ட் எடுக்கட்டும், இதில் ஒவ்வொரு லெவலாக அவன் மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இப்போ வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தேழு டு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஐநூற்றி எண்பத்தாறு டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அறுநூற்றி பதின அறுநூற்றி நாற்பத்தி எட்டு டு அறுநூற்றி அறுபத்தி மூணு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அறுநூற்றி தொண்ணூற்றி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டு எழுநூற்றி பதினேழு. இவன் இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டும், அதுக்கும் மேலே செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது எண்ணூற்றி ஐம்பத்தாறு டு தொள்ளாயிரத்தி பதினொன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவன் வந்து இந்த அப்படியே வந்து ஒரு ரேஞ்சு பவுண்டு மாதிரி வந்து ஒரு இந்த மீன் மண்டை போட்டு இந்த லெவலில் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கிறான். இந்த ஸ்ட்ரக்சரை கீழே உடைச்சான்னா டவுன் ட்ரெண்டு, மேலே உடைச்சான்னா அப் ட்ரெண்டு. தௌசண்ட் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் அவன் மேலே உடைக்கணும், நம்ம தான் பொறுமையாக இருக்கணும். எப்போ உடைக்க போகிறான்னு தெரியல. ஸோ இப்போ ப்ரைஸை நம்ம வந்து கீழே ரீகால் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி ஏழுக்கு கீழே உடைச்சதுன்னா மிட் பாயிண்ட் நானூற்றி இருபத்தி எட்டுங்கிறது ஒரு சப்போர்ட் லெவலில் ஆக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை உடச்சு போனோம்னா முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது டு முந்நூற்றி பதினஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே ஏறினா அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரக்சரோட ஹைட்டான அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டு எழுநூற்றி பதினேழு அதை உடச்சு போனான்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் எழுநூற்றி முப்பத்தொம்போது டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் எண்ணூற்றி ஐம்பத்தாறு டு தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ இப்போ தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.